பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
தமிழகத்தின் இரு கராத்தே சங்கங்கள் இணைப்பு நிகழ்ச்சி. தமிழக கராத்தே வீரர்களின் நலன் கருதி தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே சங்கம், தமிழ்நாடு கராத்தே சங்கம் ஆகிய இரண்டு சங்கங்களையும் இணைத்துள்ளதாக அகில இந்திய கராத்தே சங்கத்தின் ஒருங்கிணைப்பு குழு கமிட்டி தலைவர் சாய் புரூஸ் கோவையில் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கராத்தே கலையை கற்பதில் பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே ஆர்வம் அதிகரித்துள்ள நிலையில், மாணவர்களின் நலன் கருதி தமிழகத்தில் செயல்பட்டு வரும் இரண்டு கராத்தே சங்கங்கள் இணைந்து செயல்பட முன்வந்துள்ளனர். கோவையில் நடைபெற்ற இணைப்பு விழாவில் கராத்தே பயிற்சியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே சங்கம், தமிழ்நாடு கராத்தே சங்கம் ஆகிய இரு அமைப்புகளின் நிர்வாகிகள் சாய்ப்ரூஸ் மற்றும் அல்தாப் ஆலம் ஆகியோர் பேசினர். தமிழக கராத்தே வீரர்களின் நலன் கருதி இரு சங்கங்களையும் இணைத்துள்ளதாகவும், இதனால் தேசிய, சர்வதேச போட்டிகளில் தமிழக மாணவர்களுக்கு கூடுதல் வாய்ப்புகள் கிடைக்கும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தனர். குறிப்பாக தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் ஒலிம்பிக் சங்கங்கள் அறிவித்துள்ளபடி இந்த இணைப்பை நடத்தியுள்ளதாகவும், அங்கீகாரத்துடன் செயல்பட்டால் மட்டுமே கராத்தே வீரர் வீராங்கனைகளுக்கு உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் முன்னுரிமை கிடைக்கும் என தெரிவித்தனர்.
வந்து ஒரு அருமையான ஒரு அமைப்புல ஒரு செக்ரட்டரி அல்தாஃப் அவரோட தலைமையில நல்லா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அகில இந்திய அளவில் கியோங்கிற association national body Bharat Sharma under leadership of Bharat Sharma தலைமையில ப்ராப்பரா அருமையான ஒரு அசோசியேஷனா இன்டர்நேஷனல் லெவல்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நாங்க ஆதரவு கொடுத்து எங்களோட இணைச்சிக்கிறோம். உடனே என்னுடைய வந்து வேண்டுகோளுக்கு இணங்க திரு ஆல் இந்தியா பரத் சர்மா அவர்கள் என்ன பண்ணாரு, என்னை ஆல் இந்தியால சேர்மன் பொறுப்பு கொடுத்து என்னை என்னையும் ஊக்கப்படுத்தியிருக்காரு. அதுக்கு நன்றி இந்த டைம்ல தெரிவிச்சுக்கிறேன். மேலும் எங்களுடைய இணைப்பு வந்து நோக்கம் முழுக்க முழுக்க மாணவர்களுடைய வளர்ச்சி, குழந்தைகளோட உயர்வு, நல்ல ஒரு சிஸ்டமேட்டிக்கா கொண்டு போகணும், பெனிஃபிட் கொடுக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.
என் பேர் அல்தாஃப் ஆலம். நான் வந்து general secretary, Tamil Nadu sports karate association. இந்த தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷனில் நான் 2021 எலெக்ஷனில் ஜெனரல் செக்ரட்டரியாக வந்திருக்கேன். பிரசிடென்ட் வந்து நம்ம தலைவர் சென்சை ஜேக்கப் தேவகுமார் அவர் பிரசிடென்ட்டு. நம்ம வந்து கியோவில் வந்து அஃபிலியேட் ஆகிட்டு ஆல் இண்டியா பாடி கியோவில் அஃபிலியேட் ஆயிருக்கோம். கியோ வந்து WKF, AKF, Commonwealth, South Asian எல்லாத்துலேயும் அஃபிலியேஷன் ஆயிருக்கு. நம்ம தான் வந்து ஆத்தரைஸ் பாடி. நம்ம வந்து இந்த அசோசியேஷனு 38 டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. நம்மளது ஒன்லி அசோசியேஷன் 38 டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற ஒரே அசோசியேஷன் நம்மளது தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் தான். நாங்கள் வந்து கரெக்டான அங்கீகாரம் பெற்று ஆல் இண்டியா பாடியிலேருந்து நம்ம அசோசியேஷனை கரெக்டாக நடத்துகிறோம். நம்ம பிளேயர்ஸ் வந்து எல்லாமே national level, South Asia level, Asian level, world champion லெவலில் எல்லாம் போயிருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஈவெண்ட்ஸு, எஸ்ஜிஎஃப்ஐ கேம்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் கேம்ஸாக இருக்கட்டும், இந்த யூனிவர்சிட்டி கேம்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் நம்ம பிளேயர்ஸ் வந்து அட்டன் பண்றாங்க. நம்ம அசோசியேஷன்ல இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாமே 90% நம்ம அசோசியேஷன் பிளேயர்ஸ் தான் வின் பண்றாங்க. வின் பண்ணிட்டு கவர்மெண்ட் அவார்டு கூட கிட்டத்தட்ட போன வருஷம் வந்து நான் 30 லட்சம் ரூபாய் கவர்மெண்ட் அவார்டு வாங்கியிருக்கோம். இந்த வருஷம் வந்து கூட கிட்டத்தட்ட 35 டு 40 லட்சம் ரூபாய் நம்ம வாங்க போறோம். அதே மாதிரி வந்து நம்ம ஒரு பிளேயர் அருண் பிரபாகர் சொல்லிட்டு நான் சாஃப் லெவல்ல காமன்வெல்த்ல கோல்டு அடிச்சது. அதுக்கு வந்து நம்ம Deputy CM, Sports Minister Mister Udhayanidhi Stalin வந்து கூப்பிட்டு அவருக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் அவார்டு கொடுத்தாரு. இன்னும் வந்து அவருக்கு 1 லேக்ஸ் இன்னும் திரும்ப கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அசோசியேஷன்ல வந்து நம்ம ஃபாரின் கோச்சஸ் வச்சிருக்கோம். ஒன்று வந்து ஈரான் கோச் மெஹரான், இன்னொரு வந்து மலேசியன் கோச் அறிவழகன். இவங்க ரெண்டு பேர் வந்து நம்ம பசங்க எல்லாரையும் கோச்சிங் நல்லா கொடுக்குறாங்க. அந்த நல்லா கொடுக்கறதுனால 24ல சீனியர் சாம்பியன்ஷிப்ல நாங்க தான் வந்து செகண்ட் ஓவரால், ஆல் இந்தியால வந்து ஓவரால் சாம்பியன்ஷிப் செகண்ட். அதே மாதிரி ஜூனியர் நேஷனல்ஸ்ல நம்ம தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், தமிழ்நாடு தான். போன வருஷமும் சரி, இந்த வருஷமும் சரி, நம்ம தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்திருக்கோம். இதே மாதிரி இன்னும் நம்ம மேலுக்கு மேலு கொண்டு போவோம். நம்ம வந்து நம்ம இந்தியன் கோச்சஸ்க்கும் இருக்காங்க, ஃபாரின் கோச் நல்லா ப்ளேயர் பண்றாங்க. நம்ம டீமுடைய பிளேயர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்க. எந்த எந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்து நம்ம அசோசியேஷன்ல மெம்பரா இருக்காங்களோ அவங்க எல்லாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்க. சிலரெல்லாம் வந்து மெம்பர்ஷிப் இல்லாம கூட சில இன்ஸ்ட்ரக்டர் வெளியே இருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து தெரியாது அசோசியேஷன்ல இருந்தா என்ன அட்வான்டேஜ்னு சொல்லி. அதுதான் நம்ம அசோசியேஷன்ல இருந்தா நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. வெளியில நிறைய பேர் பண்றாங்க, பட் அது வந்து பேரண்ட்ஸோட தப்பு, அவங்க அது செக் பண்ணாம விடுறாங்க. அவ்வளவுதாங்க. Thank you.